நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கும் மேற்பட்ட போஸ்டிங்ஸ், அதாவது பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணியிருக்காங்க. இந்த பணிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. So 10th, 12th, degree, teacher training, BEd முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனுக்கு ஏத்தவாறு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு போஸ்டிங்கு தனித்தனியாக நிர்ணயிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளமே வந்து பாத்தீங்கன்னா 25,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து 60 சம்பளம் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 17/5/2025 வரைக்கும் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாம் நம்ம போய் அபிஷியல் வெப்சைட்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். இது வந்து பாத்தீங்கன்னா சைனீஸ் ஸ்கூல்ல இருந்து டைரக்டா வந்திருக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட். இதுல வந்து டீச்சர்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி ஆபீஸ் ரிலேட்டட்ல இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து 23/4/2025, அதாவது 4 நாட்களுக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பிசிக்ஸ் டீச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கு வந்து 2 இயர்ஸ் மினிமம் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா பிஎட் முடிச்சிருந்தாலும் சரி நீங்க எலிஜிபிள். அதே மாதிரி கம்யூனிகேஷன் வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுதான் வந்து மேண்டேட்டரியா வந்து சொல்லியிருக்காங்க. 21 வயசுல இருந்து 40 வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் 47,600ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அலவன்ஸும் வந்து டிஏ வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. லெவல் 8க்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் டிஸ்கிரிப்ஷன்சி வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்தது வந்து மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது. சேம் அதே தான் வந்து பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எம்எஸ்சி கோர்ஸ் முடிச்சிருந்திருக்கணும். இல்ல அப்படின்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து நீங்க முடிச்சிருந்தாலே போதும். இல்ல அப்படின்னா பிஎட் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். பட் கம்யூனிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து ஆடட் அட்வான்டேஜா வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 21 வயசுல இருந்து 40 வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ 45,000 இதுக்கான மாத சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. டிஜிடி இங்கிலீஷ்னா டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து படிச்சு 50% வந்து மார்க் இருக்கணும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, பிஎட் எடுத்து படிச்சிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 21 வயசுல இருந்து 35 வயசுக்கு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். 40,000 ரூபாய் வந்து மாத சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சேம் அதே தான் டீச்சர் ட்ரைனிங்ல மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 50% மார்க், அப்படி இல்லைன்னா டிகிரி எடுத்து படிச்சு பிஎட் வந்து முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். கம்யூனிகேஷன் வந்து கண்டிப்பா இருக்கணும். 21 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். 40,000 ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம டீச்சர்ஸ் கேட்டகரி லெவல்ல பார்த்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் கேட்டகரி லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 10th 12th முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். 18 முதல் 35 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் நீங்க விண்ணப்பிக்கலாம். மறுபடியும் சொல்றோம், இந்த போஸ்டிங்கான சம்பளம் வந்து 25,000 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பேண்ட் மாஸ்டருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த பேண்ட் மாஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான மேஜர் கோர்ஸ் எடுத்து நீங்க படிச்சிருந்துருக்கணும், ட்ரைனிங் எடுத்திருந்திருக்கணும். அதுக்கான எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா மேண்டட்ரி. இதே வந்து உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜும் வந்து கொடுத்திருக்காங்க. 21 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் மாதம் 40,000 ரூபாய் சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அந்த கேட்டகரி லெவலே கவுன்சிலர் போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், 21 வயசுல இருந்து 50 வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாதம் 30,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்ட் மாஸ்டருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. மாஸ்டர் டிகிரி, அப்படி இல்லை அப்படின்னா கிராஜுவேட் ஏதாவது முடிச்சிருந்திருக்கணும். இல்லைன்னா 10th 12th முடிச்சு மாஸ்டர் ஏதோ 5 இயர்ஸ் அல்லது 7 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 21 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் மாதம் 25,000 வந்து சம்பளம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. எம்பிபிஎஸ் கண்டிப்பா முடிச்சு வந்திருக்கணும். ஸோ 4 இயர்ஸ் வந்து மெடிக்கல் ஆபீசருக்கு அந்த கோர்ஸ் வந்து முடிச்சு மெடிக்கல் கவுன்சிலர் ரெஜிஸ்டர் வந்து பண்ணிக்கணும். கம்யூனிகேஷன் கண்டிப்பா இருக்கணும். 21 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாதம் 45,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் லோவர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 10th முடிச்சு டைப்ரைட்டிங் கண்டிப்பா வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. 18 முதல் 50 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 25,000 ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா PM and PTI cum matron female posting announcement வந்து பண்ணிருக்காங்க. 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா பிஎட் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். 21 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் வந்து இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாதம் 25,000 ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபைனல் நம்ம பார்க்க போறது வந்து எப்படின்னா வார்டு பாய்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 2 வேகன்சிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, 21 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் 22,000 ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. லாஸ்ட் அப்ளிகேஷன் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 17/5/2025 வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ நீங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு மேற்பட்ட பணிகள் வந்து இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போடலாம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கு ஃபார்முக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாக்குமெண்ட் செட்டப் வந்து எடுத்து என்ஓசி சர்டிபிகேட் வச்சு செல்ஃப் அட்டஸ்டட் எடுத்து நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். மல்டிபிள் போஸ்டிங்கும் தனித்தனியா விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்கனால திருப்பூர்ல தான் உங்களுக்கு ஒர்க்கிங் லொகேஷனா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களோட நேம் வந்து கேப் லெட்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி date of birth and age வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதுல உங்க போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி மேலா ஃபீமேலா வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மேரிடா அன்மேரிடா, ஸோ அதை வந்து சிங்கிளா, ஸோ அதை வந்து இங்க டிக் பண்ணிட்டு இங்க வந்து மென்ஷன் பண்ணிங்க. நேஷனாலிட்டி இந்து இந்தியன் அதை வந்து மென்ஷன் பண்ணிங்க. கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா general, OBC, SC, ST, ex serviceman select பண்ணிக்கோங்க. ஃபாதர் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய education qualification 10th, 12th, degree, post degree, diploma முடிச்சிருந்தா டிப்ளமோ, பிஎட் முடிச்சவங்களுக்கு, எம்எட் முடிச்சவங்களுக்கு, எம்ஃபில் முடிச்சவங்களுக்கு, பிஹெச்டி முடிச்சவங்களுக்கு, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கம்யூனிகேஷன் சர்டிபிகேட்டா இருக்கணும், இல்லைன்னா வேற கம்ப்யூட்டர் கோர்ஸ் சர்டிபிகேட் இருக்கணும், இல்லைன்னா அடிஷனல் குவாலிஃபிகேஷனா இருக்கணும். அந்த அடிஷனல் குவாலிஃபிகேஷன் இந்த டைப் ரைட்டிங், ஸோ இந்த மாதிரி இது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது வந்து சர்டிபிகேட் வச்சிருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் இது எல்லாமே வந்து நீங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த இன்ஸ்டியூட்ல ஒர்க் பண்ணீங்க, என்ன போஸ்டிங்ல இருந்தீங்க, அதே மாதிரி எந்த இயர்ல இருந்து எந்த இருக்கு, டோட்டல் இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளவு சம்பளம் வாங்கியிருந்தீங்க. ஸோ இதுக்கான டீடைல்ஸ் வந்து இந்த பாக்ஸ்ல வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். 10th இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும், உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் என்ன, அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பர் 2 நம்பர் வந்து கொடுத்துக்கலாம். Email ID, Aadhaar card number, அதே மாதிரி ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டீடைல்ஸ் வந்து இங்க வந்து மென்ஷன் பண்றதும், உங்களை பத்தி எனி அதர் டீடைல்ஸ் இருந்தா அதை வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஃபில் பண்ணி நீங்க 17/5/2025க்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி இங்க வந்து கொடுத்துருக்காங்க. Principal, Sainik school, Amaravathi Nagar, pincode 642102, Udumalaipettai taluka, Dindigul district, Tamil Nadu. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்துருக்கு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லாட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்காக வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பனா தான் இந்த வீடியோ வந்து யாருக்கும் ஒருத்தருக்காவது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.